சனிக்கிழமையன்று சென்னையிலிருந்து பல்லவனில் ஸ்ரீரங்கம் திரும்பிக் கொண்டிருந்தேன். அப்போது டிக்கெட் பரிசோதகர் சோதனை செய்து கொண்டு வந்தபோது ஒரு பெண்மணி தனியாக வந்து அவரிடம் சிக்கிக் கொண்டார். மாட்டிக்கொண்ட அந்த பெண்மணியோ ஒரே அழுகை. ஆன்லைனில் புக்கிங் செய்த அவருக்கு வெயிட்டிங் லிஸ்ட் தான் இருந்தது. கன்ஃபார்ம் ஆகவில்லை. அவரது கணவரோ வண்டியில் ஏற்றி விட்டுவிட்டு வெயிட்டிங் லிஸ்டை டிடிஆரிடம் காண்பி அவர் ஏதாவது டிக்கெட்டை அட்ஜஸ்ட் செய்து தருவார் என்று கூறிவிட்டு பணம் கூட எதுவும் தராமல் சென்று விட்டாராம். சனிக்கிழமையாததால் பல்லவன் முழுவதும் நிரம்பி வழிய பரிசோதகரோ அந்த பெண்ணிடம் ஐநூறு ரூபாய் அபராதம் தந்தால்தான் ஆயிற்று, இல்லை என்றால் விழுப்புரத்தில் விழுப்புர ஸ்டேஷனில் உங்களை ஒப்படைத்து விடுவேன் என்றும் கூறிவிட்டாராம். அந்த பெண்மணியின் கையிலோ நூறோ நூற்றி ஐம்பதோ தான் வைத்திருந்தார். அவருடைய கணவனுக்கு போன் செய்து ஏதாவது செய்யுங்கள் என்றும் கூறுகிறார். அவர் கணவர் டிக்கெட் பரிசோதகரிடம் பேசியும் பலனும் இல்லை. ஸ்குவாட் யாராவது வந்தால் நானும் மாட்டிக்கொள்வேன் என்கிறார் பரிசோதகர். அந்த பெண்மணி மிகவும் பயந்து போய் அழுது கொண்டே இருக்கிறார். இதை பார்த்த அருகில் இருந்த ஒருவர் ஐநூறு ரூபாயை எடுத்து அந்த பெண்ணிடம் நீட்டுகிறார். இதை கட்டிவிட்டு ஊரு போய் சேருங்கள், அழவேண்டாம் என்கிறார். அந்த பெண்மணி அவருக்கு அவருக்கு கால் பிடிக்காத குறையாக தன்னுடைய நன்றியை சொல்லிவிட்டு டிக்கெட் பரிசோதகரை நோக்கி ஓடுகிறார் அபராதம் செலுத்த. எனக்கு மிகவும் ஆச்சரியமாகிவிட்டது. நான் ஐநூறு ரூபாயை தரலாமா என யோசித்துக் கொண்டிருக்கும் போதே அவர் எடுத்து தந்துவிட்டார். நான் அவரிடம் சென்று அவர் கையை பிடித்து பாராட்டினேன். விசாரித்த போது அவர் ஒரு இராணுவ வீரர் என்றும் விடுமுறைக்கு அரியலூர் பக்கம் சொந்த ஊருக்கு வந்ததாகவும் கூறினார். அவருக்கு ஒரு சல்யூட் அடித்துவிட்டு ஒரு செல்பி எடுக்கலாமா என கேட்டேன். ஆனால் அவரோ மறுத்துவிட்டார். மீண்டும் ஒரு முறை அவரை பாராட்டினேன். அதற்குள் அவரது சக நண்பர்கள் அவரை சூழ்ந்து கொள்ள நான் சீட்டிற்கு வந்துவிட்டேன். சற்று நேரம் கழித்து வந்த அந்த பெண்மணியோ அவரிடம் அந்த ஐநூறு ரூபாயை திருப்பி கொடுத்து விட்டார். அவர் ஏன் அபராதம் கட்டவில்லையா என்று விசாரிக்க அந்த பெண்மணியோ, இல்லை இல்லை, டிக்கெட் பரிசோதகர் விருதாச்சலம் வரைதான் ஸ்குவாட் வர சான்ஸ் இருக்கு, இனி வர வாய்ப்பில்லை என்று கூறிவிட்டார். எனவே அபராதம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டதாகவும் கூறினார். எனக்கு எங்கும் ஏமாற்றுபவர்கள் நிறைந்த இந்த காலத்தில் ஐநூறு ரூபாயை யோசிக்காமல் எடுத்து தந்த அந்த இராணுவ வீரர் ஒருவரும் அந்த பெண்மணியின் பரிதாப நிலையை கண்டு அபராதம் தவிர்த்த டிக்கெட் பரிசோதகர் இன்னொரு புறம், அபராதமே வேண்டாம் என்றவுடன் அந்த பணத்தை தானே வைத்துக் கொள்ளாமல் திரும்ப வந்து அழுகையுடன் நன்றி தெரிவித்துவிட்டு திரும்ப அந்த நபரிடமே அந்த பெண் பணத்தை கொடு திருப்பி கொடுத்த அந்த அந்த பெண் ஒரு புறம். மனிதம் உள்ள மனிதர்கள் இன்னும் இருக்கிறார்கள் என்று என்னையே நெகிழ வைத்த தருணம்தான் இது. அந்த அவருடைய ஊர் பெயர் அறியாத அந்த இராணுவ வீரருக்கு என்னுடைய சல்யூட். இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால், இந்த இரண்டு பேருடைய செயலும் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சாரி, மூணு பேருடைய செயலும் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க.